ஒருத்தவங்க என்ன நினச்சாலும் நடக்குது, என்ன வேண்டுனாலும் கிடைக்கிது. இதுக்கெலாம் என்ன காரணம்னா யூனிவர்ஸ், பிரபஞ்ச சக்தி. இது Kathinasri Oorkalan சேனல். இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிரபஞ்ச சக்தி எப்படியெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கலாமா? பேசுகிறேன்னா கீதாஸ்ரீ ஊர்காலன். ஒருவருக்கு மிகவும் மன வருத்தம், வேதனை, கவலை, சோகம் என எல்லாமே நடக்குதுங்க. இது காரணம் யாரோ ஒருத்தவங்க. அவங்க மன வருத்தம், வேதனை சரியாகணும்னா ஒரு வழி இருக்குது. என்னென்னு சொல்லவா? எதுவுமே செய்யாமல் அமைதியாக மௌனமாக அந்த இடத்த விட்டு நம்ம கடந்து செல்வது தான். இது மாதிரி செஞ்சோம்னா நாம் தாங்க அதிர்ஷ்டசாலி. என்ன என்றால் அவங்க படக்கூடிய கஷ்டத்தை நம்ம கண் எதிரே காண்போம். யார் என்ன தவறு செய்தாலும் மேலே இருந்து ஒருத்தர், ஒரு சக்தி, பிக் பாஸ் மாதிரி அதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்குங்க. அவங்க தப்பு செய்தவர்களை சும்மா விட மாட்டாங்க, சும்மா அடித்து துவம்சம் பண்ணிடுவாங்க. So be happy. பிரபஞ்சம் கோடி மக்களை வழிநடத்துகிறது. மிக மிக நன்றி தோழா தோழர்களே. எ அதனால் மக்களே, யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க.